ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. தினம் ஒரு திவ்யப் பிரபந்தம் தொடரிலே இன்றைக்கு ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி ஆறாவது பகுதி திருமங்கையாழ்வார் அருளிய பெரிய திருமொழியை அனுபவித்து வருகிறோம். அதிலே பத்தாம் பத்து ஆறாம் திருமொழி அதனுடைய ஐந்தாவது பாசுரத்தை இன்று நாம் இணைந்து அனுபவிக்க இருக்கிறோம். இந்த திருமொழி திருமங்கையாழ்வார் கிருஷ்ணாவதாரத்திலே மிகவும் ஈடுபட்டு வியந்து பாடிய திருமொழியாகும். கண்ணன் எம்பெருமான் குழந்தையாக திருடி தயிர், வெண்ணெய், பால் முதலியவற்றை ஆய்ச்சியர் வீடுகளில் இருந்து திருடி மாட்டிக்கொண்டான். மாட்டிக்கொண்ட கண்ணனை அவன் வயிற்றை வயிற்றை சுற்றி கம்பு கயிற்றால் சுற்றி அதனை ஒரு உடலோடு பிணைத்து விட்டாள் யசோதை. பிணைத்தது மட்டுமல்லாமல் அவனை மிரட்டி பயம் கொள்வதற்காக அடிக்கவும் முற்பட்டாள். இப்படி இந்த கட்டிலிருந்து விடுவிக்க முடியாதவனாய் இவன் அவ்வளவு எளிமையை காட்டுகின்றானே, இவன் எப்படிப்பட்டவன் தெரியுமா என்று சொல்லி மற்ற அவதாரங்களில் காட்டிய மேன்மைகளையெல்லாம் சொல்லி அப்படிப்பட்ட மேன்மை வாய்ந்தவன் இப்படி எளிமையாக இருக்கிறானே, இந்த மெல்லிய மெல்லியலாளர்களிடம் அடிபட்டு கொண்டிருக்கிறானே என்று வியந்து பாடிய பாடல்கள். முன் முன் பாடலிலே சொல்லப்பட்ட வாமன அவதாரத்தை அடியொற்றி கொண்டு அடியார்களுக்கு யமனுடைய கயிர்களால் கட்ட கட்டுண்ணப்படுதலை அடியோடு விடுவி விடுவிப்பதற்காக எம்பெருமான் தானே கட்டப்படுதலுக்கு ஒருப்பட்டான் என்ற செய்தியை இந்த பாடலில் அருளுகிறார். எம்பெருமான் நான் வாமனனாக சென்றது ஏன்? அடியவர்களான தேவர்கள், தனக்கு அடியவர்களான தேவர்களுடைய துன்பத்தை போக்குவதற்காக மகாபலி சக்கரவர்த்தி அவர்களுடைய நிலத்தை, அவருடைய பூமியை எல்லாம் பிடுங்கி கொண்டு விட்டான். இவர்கள் துன்பப்பட்டார்கள், துயரப்பட்டார்கள். வந்து திருமாலை பார்த்து எங்களை காக்க வேண்டும் என்று சொல்ல, இவர் ஒரு வாமனனாய் அழகான உருவம் கொண்டு சென்று மூன்றடி மண் பெற்று தானம் பெற்று தன்னுடைய பூமி, தன்னுடைய சொத்தான பூமியை மூன்றடி மண் பெற்று தானமாக வாங்கி திருவிக்கிரமனாக வளர்ந்து உலகத்தையெல்லாம் அளந்து அந்த தேவர்களுக்கு வழங்கினான், தன் அடியவர்களை காத்தான். அதுபோலவே இந்த பாடலில் அடியார்களுக்கு யமனால் வரக்கூடிய துயரத்தை, துன்பத்தை, அந்த யமனால் கட்டப்படுகிற அந்த யம பயத்தை போக்குவதற்காக தானே அவன் ஒரு கட்டுதலுக்காக இந்த கட்டுதலுக்கு ஈடுபட்டானோ என்று வியக்கிறார் ஆசிரியர் திருமங்கை ஆழ்வார்.
யமனுடைய கயிறுகளால் பக்தர்கள் கட்டுண்ணப்படுகிறார்கள். அந்த அப்படி கட்டுண்ணப்படாமைக்காக இவன் அவர்களுக்கு அருளினான் என்பதை இந்த பாடலிலே சொல்லுகிறார். யமபயத்தை போக்குபவன் இன்று ஆய்ச்சியரிடம் கட்டுக்கொண்டு கட்டு கட்டுண்டிருக்கிறான் என்று வியக்கிறார். நீண்டான் குரல் ஆய் நீண்டான் குரலாய் நெடுவான் அளவும், குரலாய் நீண்டான் நெடுவான் அளவும் அடியார் படும் ஆழ்துயர் ஆய எல்லாம் தீண்டாமை நினைந்து இமையோரளவும் செலவைத்த பிரான். அது அன்றியும் முன் வேண்டாமை நமன் தமர் என் தமரை வினவப் பெறுவார் அலர் என்று உலகேழ் ஆண்டானவன் காண்மின் இன்று ஆய்ச்சியரால் அலைவெண்ணெய் உண்டு காப்பு ஆப்புண்டிருந்தவனே. இன்று அலைவெண்ணெய் உண்டு ஆய்ச்சியரால் ஆப்புண்டிருந்தவன் யார் தெரியுமா? நீண்டான் குரலாய் நெடுவான் அளவும் அடியார் படும் ஆழ்துயராய எல்லாம் தீண்டாமை நினைந்து இமையோரளவும் செலவைத்த பிரான். அது அன்றியும் முன் வேண்டாமை நமன் தமர் என் தமரை வினவப் பெறுவர் அலர் என்று, அல்லர் என்பது அலராக வந்திருக்கிறது. என் தமர் என்னுடைய அடியார்களை, நமன் தமர் எமனுடைய ஆட்கள், எமனுடைய கையாட்கள் ஒன்றும் செய்யக்கூடாது, வேண்டாமை நமன் தமர் என் தமரை வினவப் பெறுவார் அல்லர் என்று உலகேழ் ஆண்டான் அவன் காண்மேன். உலகேழையும் ஆள்கின்றவன் சொன்னான். அவன் அப்படிப்பட்ட உலகேழையும் ஆளக்கூடியவன் இன்று ஆய்ச்சியரால் அலைவெண்ணெய் உண்டு ஆப்புண்டிருந்தான் என்று வியக்கிறார். இந்த பாசுரத்திற்கான பதவுரையை முதலில் பார்க்கலாம். குரலாய் நீண்டான் நெடுவான் அளவும், நீண்டான் குரலாய் நெடுவான் அளவும் என்பதை குரலாய் நீண்டான் நெடுவான் அளவும் என்று கொண்டு கூட்டி படிக்க வேண்டும். வாமன வடிவிலே குரல் என்றால் அந்த வாமன் குட்டையான வாமன அழகான வடிவிலே தோன்றி வான் முழுவதும் வளர்ந்தவனாகி திருவிக்கிறவனாகி நெடுவான் அளவும் வளர்ந்தான். அடியார்படும் ஆள் துயர் எல்லாம் தீண்டாமை நினைந்து, அடியார்கள் படக்கூடிய துயர்கள் அவர்களை தீண்டாதபடி கருதி இமையோரளவும் செலவைத்த பிரான் நித்திய சூரிகள் அளவும் செல்லும்படியாக தன் திருவடிகளை வைத்தருளின் வைத்தருளின உதவியாளனாய். அது அன்றியும் முன் வேண்டாமை முற்பட்டு எல்லோரையும் காலன் அடியார்கள் ஆராயக் கடவர்கள் யமனுடைய அடியவர்கள், யமனுடைய தூதர்கள் எல்லோரையும் ஆராய கடவர்கள் என்ற வரையறையை இவன்தான் ஏற்படுத்தினான், எம்பெருமான் தான் ஏற்படுத்தினான். அதனை விரும்பாமல் இப்போது நமன் தமர் என் தமரை வினவப் பெறுவார் அல்லர் என்று அந்த காலன் ஏவலாளர்கள் என் அடியார்களை என் பக்தர்களை ஆராய கடவர்கள் அல்லர் என்று ஆணையிட்டு அம்முறைப்படியே உலகேழு ஆண்டானவன் காண்மின். ஏழு உலகங்களையும் தன் ஆணையாலே நடத்தின பெருமான் அல்லனோ இன்று அலைவெண்ணெய் உண்டு ஆய்ச்சியரால் ஆப்புண்டிருந்தான். கடைந்து திரட்டிய வெண்ணையை களவினால் கை கொண்டு அமுது செய்து இடைச்சியர்களால் கயிர்கள் கொண்டு கட்டப்பட்டிருக்கின்றவன அவன்தான். எப்படிப்பட்ட மேன்மையானவன் எப்படி எளிமையாக இருக்கிறான் என்று வியக்கிறான் வியக்கிறார் திருமங்கையாழ்வார் இந்த பாசுரத்திலே. செல வைத்த திருவடிகள் செல்லும்படி வைத்த என்று பொருள். நீண்டான் வளர்ந்தவன் திருவிக்கிரமன். நமன் தமர் யம படர்கள், என் தமர் எம் அடியார்கள் என்று பொருள். அருண் சொல். அடியார்கள் அனுபவிக்கின்ற கொடிய பாவ பலன்கள் எல்லாம் அவர்களை நெருங்காதபடி திருவுள்ளம் பற்றி வாமனமூர்த்தியாகி நீண்ட வானமெல்லாம் வளர்ந்தவனாய் நித்திய சூரியளவும் செல்லும்படியாக திருவடிகளை உயர்த்தி வைத்தருளிய உபகாரகனாய். அது அன்றியும் முன்னர் யமதூதர்கள் எல்லாரையும் ஆராய வேண்டும் என்று தானே இட்ட கட்டளையை வேண்டாமையினாலே யமதூதர்கள் எம் அடியாரை ஆராய கடவர் அல்லர் என்று நியமித்தருளி ஏழு உலகங்களையெல்லாம் பாதுகாத்தவன் அல்லவோ இன்று ஆய்ச்சியரால் அலைவெண்ணை திருடி உண்டு ஆப்புண்டிருந்தான் என்பது திரண்ட பொருளாகும். இந்த பாட்டின் முன்னடிகளை இரண்டு வகையாக பொருள் கூறலாம். எப்படி என்றால், குறள் ஆய் நெடுவானளவும் நீண்டான் என்று ஒரு வாக்கியம். அடியார்படும் ஆழ்துயர் ஆய எல்லாம் தீண்டாமை நினைத்து இமையோரளவும் செலவைத்த பிரான் என்பதை வேறொரு வாக்கியமாகவும் யோசித்தல் ஒரு வகை. இந்த யோசனையில் நீண்டான் குறளாய் நெடுவான் அளவும் என்று மட்டுமே திருவிக்கிரம அவதாரம் விஷயம் சொல்லப்படுகிறது. அடியார் படும் என துவங்கி மேல் வாக்கியத்தின் கருத்து என்ன என்றால், அடியார் படும் ஆழ்துயராய ஆழ் துயராய எல்லாம் தீண்டாமை நினைந்து இமையோரளவும் செலவைத்த பிரான். தமக்கு அடிமைப்பட்டவர்கள் தம் பக்தர்கள் முன்னர் செய்த பாவங்களின் பலன்களை அனுபவித்து தீர்க்க வேண்டாதபடி அடியார் படும் ஆழ்துயராய எல்லாம் தீண்டாமை நினைந்து அந்த அடியவர்களுடைய பாவங்கள் எல்லாம் அனுபவித்துத்தான் தீர்க்க வேண்டும். அப்படி அனுபவித்து தீர்க்க வேண்டாதபடி வாயினால் பாடி மனதினால் சிந்திக்க போய பிழையும் பூதருவான் நின்றனவும் தீயினில் தூசாகும் என்று நாச்சியார் சொன்னபடி அவை தானாகவே கழிந்து ஒளியும்படியாக திருவுள்ளம் பற்றி அவர்களுக்கு ஞான பக்தி வைராக்கியங்களை வளரச் செய்து அவர்களை நித்திய சூர்களளவும் ஆக்கி வைக்கும் பெருமை, நித்திய சூரிகளாகவும் ஆக்கி வைக்கும் பெருமான் என்று பொருளாகும். இமையோரளவும் செல நித்திய சூரிகளாகவும் ஆய்விடும்படியாக என்று இங்கே பொருள் கொள்ள வேண்டும். வைத்த பிரான் வைக்கும் பிரான் என்றபடி. மற்றொரு யோசனை எப்படி? மகாபலியின் செருக்கினால் அடியார்கள் துயருற்றிருந்த காரணத்தினாலே அந்த துயர் நீங்கும்படியாக வாமனமூர்த்தியாய் மகாபலி சக்கரவர்த்தியின் வேள்வியில் சென்று மூன்றடி நிலம் யாசகம் கேட்டு பெற்று கையில் வாங்கியவுடன் திருவிக்கிரமனாக வளர்ந்து நெடுவான் அளவும் நீண்டவனாகி வளர்ந்து இமையோரளவும் செல்லும்படியாக திருவடிகளை நீட்டி வைத்த பிரான். இது இரண்டாவது வழி. ஆக இப்படி இரண்டு வகையாகவும் பொருள் சொல்லலாம், நிர்வகிக்கலாம். அப்படி தன் அடியவர்களை காத்தவன். அடுத்து மேலும் தன் அடியார் திறத்திலே தன் அடியாரிடத்திலே யமபடர்கள் ஒன்றும் ஆராய வேண்டாம் என்கிறபடி எம்பெருமான் தனது அடியார்களை பாதுகாக்கும் திறம் மூன்றாம் அடியிலே சொல்லப்பட்டிருக்கிறது. யமனுடைய தூதர்கள் பாசக்கயிறுகளை கையில் கொண்டு தங்கள் கடமைகளை செலுத்த புறப்படும் போது யமன் அந்த தூதர்களை அழைத்து ரகசியங்கள் சொல்வது போலே காதோடே ஒரு வார்த்தை சொல்லுவானாம். ஓ தூதர்களே, நீங்கள் செல்லும்போது பாகவதர்களிடத்தில் சிறிதும் அதிகாரம் செலுத்த வேண்டாம். அவர்களிடம் அருகிலே நீங்கள் செல்லக்கூடாது. ஒருவேளை அவர்கள் நேர்பட்டால் அவர்களை வணங்கி வலம் செய்து பரமசாத்விகர்களாய் விலகிச் செல்லுங்கள் என்று அறிவுரை கூறுவானாம். இதனாலே பாகவதர்களுக்கு எமபயமே தேவையில்லை என்பதாம். அவன் தமர் எவ்வினையாராகிலும் எம் கோன் அவன் தமரே என்று ஒளிவதல்லால் நமன் தமரால் ஆராயப்பட்டறியார் கண்டீர் அரவணை மேல் பேராயர்க்கு ஆட்பட்டார் பேர் என்று பொய்கை பொய்கை ஆழ்வாரும் இதனை சொல்வார். அவன் அமன் அவன் தமர் எம்பெருமானுடைய அடியார்கள் எவ்வினையாராகிலும் எம் கோன் அமன் தமரே என்று ஒளிவதல்லால், என்னுடைய தலைவன் எம்பெருமானுடைய அடியார்கள் இவர்கள் என்று அவர்களை விட்டு ஒளிவதல்லால், ஒதுங்கி செல்வதல்லாமல் நமன் தமரால் ஆராயப்பட்டறியார் கண்டீர். நமனுடைய யமனுடைய யமனுடைய தூதர்கள் அவரை ஆராய மாட்டார்கள் என்று சொல்கிறார் ஆழ்வார், பொய்கை ஆழ்வார். அதே போல கெடுமிடர் ஆயவெல்லாம் கேசவா என்ன நாளும் கொடுவினை செய்யும் கூற்றின் தமர்களும் குறுகில்லார். கேசவா என்று அழைத்து விட்டால், கேசவா என்று அவனை சரணடைந்து விட்டால் என்னாலும் கொடுவினை செய்யக்கூடிய யமனுடைய தூதர்களும் அருகிலே வரமாட்டார்கள் என்றார் நம்மாழ்வாரும் கூட. மூவிலகு மூவுலகு உண்டு உமிழ்ந்த முதல்வ நின் நாமம் கற்ற ஆவலி புடைமை கண்டாய் நாவலிட்டு ஒளி தருகின்றோம் நமன் தமர் தலைகள் மீதே என்றார் தொண்டரடி பொடியாழ்வாரும் இதே கருத்தினை. யமன் தமது தூதர்களை படர்களை அழைத்து அவ்வாறு கட்டளையிடுதலும் பாகவதர்கள் நமன் தமர் தலைகளிலே காலை வைத்து குமுக்குகிறோம் என்று சொல்லுதலுமெல்லாம் எம்பெருமானுடைய நியமனத்தின் உரைப்பினால் என்பது இந்த பாட்டிலே வெளியாகின்றது. வேண்டாமை உயிரும் தருமனையே நோக்கும் என்ற பொதுவான ரீதியின்படி பாகவதர்களின் உயிரும் யமனுக்கு வசப்பட வேண்டியதாயிருக்கவும் பொது விதியை பாகவதர்களிடம் உபயோகப்படுத்த வேண்டாமையினால் என்று அந்த ஒரு வார்த்தைக்கு பொருள் கொள்ள வேண்டும். வேண்டாமை உயிரும் தருமனையே நோக்கும். உயிரும் தருமன் என்றால் யமதர்மன், யமதர்மராஜனை சொல்லும். உயிரும் தருமனையே நோக்கும் என்ற பொதுவான விதி அது. ஆனால் பாகவதர்கள் உயிர் யமனுக்கு வசப்பட வேண்டியதுதான் பொதுவான விதியின்படி. ஆனாலும் பொது விதியை பாகவதரிடம் உபயோ உபயோகப்படுத்த வேண்டாம் என்று யமனுக்கு கட்டளையிட்ட காரணத்தினாலே வேண்டாமை என்று பொருளாகிறது. என் தமரை நமன் தமர் வினவப் பெறுவார் அல்லர். வினவுதல் என்றால் இங்கே தண்டனை செய்வதற்கு வழி. ஆராய்ந்து அவர் என்ன செய்தார் செய்கிறார் செய்தார்கள் என்று பார்த்து அவர்களுக்கு தண்டனை செய்வது யமனுடைய வேலை. அப்படி அப்படி செய்யக்கூடாது என்பது எம்பெருமானுடைய திருவுள்ளம். என் தமரை, எம்பெருமான் என் தம அவருடைய தமரை, அவருடைய அடியார்களை நமன் தமர் நமனுடைய யமனுடைய தூதர்கள் வினவப் பெறுவார் அல்லர் என்று சொல்கிறார். என்னுடைய பக்தர்கள் எப்படிப்பட்ட பிழைகளை செய்தவராயினும் அவர்களை யமபடர்கள் யமதூதர்கள் தண்டிக்கக்கூடியவர் அல்லர் என்று எம்பெருமான் கட்டளையிட்டு வைத்து இந்த உலகினை ஆட்சி செய்கிறான் என்பது இதற்கு பொருளாகும். இப்படி பிறருக்கு நேரக்கூடிய பாசங்களையும் தவிர்த்தருளவல்ல பெருமை வாய்ந்தவன் இன்று ஆய்ச்சியர் பாசங்களால் கட்டுண்டு கிடக்கும் எளிமைதான் என்னே என்று வியக்கிறார் ஆழ்வார்.
இனி வியாக்கியான சக்கரவர்த்தி பெரியவாச்சான் பிள்ளையினுடைய உரை பார்க்கலாம். நீண்டான் குரலாய் நெடுவான் அளவும் குரல் உருவோடு வந்து தோன்றி பரப்புடைய வானவெளி அடங்கலும் இடம் அடையும்படியாக வளர்ந்தான். அடியார் படும் ஆழ்துயர் ஆய எல்லாம் தீண்டாமை நினைந்து இமையோரளவும் செலவைத்த பிரான் தன் திருவடிகளை வழிபட்டு வாழும் அடியார்களுக்கு அனுபவித்தே தீர்க்க வேண்டிய பாவங்களையெல்லாம் அவர்கள் அவர்களை தீண்டாதபடி மனம் கொண்டு பகைகளை போக்கிக் கொடுத்து அது மட்டுமே அல்லாமல் நித்திய சூரிகள் அளவும் செல்லும்படியாக வைத்த உதவியாளன். முன் வேண்டாமை நமன் தமர் என் தமரை வினவப் பெறுவார் அலர் என்று உலகு ஏழ் ஆண்டான் அவன் காண்மின் இன்று ஆய்ச்சியரால் அலைவெண்ணெய் உண்டு ஆப்புண்டிருந்தவனே. யமனுடைய ஏவலர் எம்பெருமானுடைய அடியவர்களுடைய செயல்களை ஆராய கடவர் அல்லர். அதற்கு காரணம் தேவையின்மை. முன்னர் எல்லோரையும் யமபடர்கள் ஆராய கடவர் என்று தானே அந்த பொறுப்பை யமனுக்கு முன்னர் யமனுக்கு எம்பெருமான் வழங்கியிருந்தான். அதனையே இப்பொழுது மாற்றி எம்பெருமான் தன் அடியார் அல்லாதவருடைய பாவங்களையே யமன் ஏவலர் ஆராய கடவர், என்னுடைய அடியாருடைய பாவங்களை ஆராய கடவர் அல்லர் என்று சொல்லினான். இப்படி உலகங்கள் ஏழினையும் தன் ஆணைப்படி நடத்தினவன் அல்லவா என்று தன் ஆணையிடும் ஆற்றல் கெட்டு ஓர் அபலை கையிலே கட்டுண்டு அடியுண்டிருக்கிறான் என்று வியக்கிறார் ஆழ்வார். என்ன ஒரு மாயம் இது, என்ன அதிசயம் இது என்று வியக்கிறார் இந்த திருமொழியிலே திருமங்கை ஆழ்வார். அற்புதமான பாசுரம். மீண்டும் மீண்டும் ஒரு முறை பாசுரத்தை அன்வயிக்கலாம். நீண்டான் குரலாய் நெடுவான் அளவும் அடியார் படும் ஆழ் துயர் ஆய எல்லாம் தீண்டாமை நினைந்து இமையோரளவும் செலவைத்த பிரான் அது அன்றியும் முன் வேண்டாமை நமன் தமர் என் தமரை வினவப் பெறுவர் அலர் என்று உலகேழ் ஆண்டான் அவன் காண்மின் இன்று ஆய்ச்சியரால் அலைவெண்ணெய் உண்டு ஆப்புண்டிருந்தவனே என்று வியக்கக்கூடிய இந்த பாசுரம். இந்த அனுபவத்தை இந்த அளவிலே நிறைவு செய்து மீண்டும் நாளை அடுத்த பாசுர அனுபவத்துடன் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். ஸ்ரீனிவாச வெங்கடேச ராமானுஜதாசன், திருவரங்கம். கண்ணனெம்பெருமான் அலை அலையுண்டு அலைவெண்ணெய் உண்டு ஆப்புண்டிருந்த கண்ணனெம்பெருமான் திருவடிகளே சரணம். கலிகன்றி பரகாலன் அரட்டமுக்கி அடையார் சீயம் திருமங்கையாழ்வார் திருவடிகளே சரணம். உலக வியாக்கியான சக்கரவர்த்தி ராமாயண பெருக்கர் பரமகாருணிகர் பெரியவாச்சான் பிள்ளை திருவடிகளே சரணம். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.